Friends, welcome to Top 7 Tamil. இந்த வீடியோவில் வந்து PG-TRB exam, TET exam, TNP exam நம்ம ஜிகே டெஸ்ட் கொஸ்டின்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா 11வது பார்ட்டு ஜிகே டெஸ்ட்டில் ஆல்ரெடி 10 பார்ட் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். டெய்லி 30 30 கொஸ்டின் வந்து ஜிகேல வந்து நம்ம படிச்சுட்டு இருக்கோம். ஸோ முன்னாடி கொடுத்துருக்க வீடியோஸ்க்குரிய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கோம். வேணுன்றவங்க வந்து செக் பண்ணி பார்ட் வைஸாக வந்து ஜிகே கொஸ்டின்ஸ் வந்து படிச்சுக்கோங்க. ஸோ இன்றைக்கி வந்து நம்ம 30 கொஸ்டின் வந்து பார்க்கலாம். இந்த வீடியோக்குரியது ஃபஸ்ட்டு கொஸ்டின், நவீன வங்காள உரைநடையின் முன்னோடியாக திகழ்பவர் யார்? நவீன வங்காள உரைநடையின் முன்னோடியாக திகழ்பவர் யார்? Answer C Ishwar Chandra Vidyasagar. ரெண்டாவது கொஸ்டின், விஸ்வநாத நாயக்கர் மதுரை நாயக்கராக எந்த ஆண்டு வந்து பதவியேற்றார்? விஸ்வநாத நாயக்கர் மதுரை நாயக்கராக பதவியேற்ற ஆண்டு எது? ஆன்சர் ஏ 1529. மூணாவது கொஸ்டின், ஊத்துமலை, தலைவன் கோட்டை, நடுவக்குறிச்சி, சிங்கம்பட்டி, சேத்தூர் ஆகிய பாளையங்கள் எத்திசையில் வந்து அமைய பெற்றது? ஆன்சர் மேற்கு திசை. நாலாவது கொஸ்டின், ஜாலியன் வாலாபாக்கில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த பொதுக்கூட்ட நாள் எந்த திருநாளாக வந்து இருந்தது? ஆன்சர் வந்து ஏ பைசாகி திருநாள். அஞ்சாவது கொஸ்டின், சோழர்கள் ஆட்சியில் அரசரும் உள்ளூர் தலைவரும் எந்த வரியை வந்து வசூலித்தனர்? ஆன்சர் ஒப்படி. ஆறாவது கொஸ்டின், வலஞ்சியர் குழு வெட்டிய ஐநூற்றுவப்பேரி என்ற பாசன ஏரி எங்கு அமைந்துள்ளது? எந்த இடத்தில் அமைந்துள்ளது? ஆன்சர் வந்து புதுக்கோட்டை. ஏழாவது கொஸ்டின், முதன் முதலாக இந்தி மொழியில் தனது மத தத்துவ பிரச்சாரத்தை மேற்கொண்டவர் யார்? Answer C Ramanathar. எட்டாவது கொஸ்டின், ஆதி கிரந்த் அல்லது கிரந்த் சாஹிப் என்ற மதத்தின் புனித நூல் எது? ஆதி கிரந்த் அல்லது கிராந்த் சாஹிப் என்பது எந்த மதத்தினுடைய புனித நூலாகும்? ஆன்சர் சீக்கியர்கள். ஒன்பதாவது கொஸ்டின், ரவுலட் சட்டத்தை எதிர்த்து வீர திருமகன் அதாவது நைட்வுட் என்ற பட்டத்தை துறந்தவர் யார்? ரவுலட் சட்டத்தை எதிர்த்து வீர திருமகன் நைட்ஹுட் என்ற பட்டத்தை துறந்தவர் யார்? Answer D Rabindranath Tagore. பத்தாவது கொஸ்டின், 1798 மே 31 வரை பாஞ்சாலங்குறிச்சி பாளையம் கம்பெனிக்கு கட்டாமல் வைத்திருந்த கப்பத்தொகை மொத்தம் எவ்வளவு?
ஆன்சர் டி 3310 பகோடாக்கள். 11. சிவாஜி மராட்டிய அரசுக்கு தலைநகராக விளங்கியது எது? சிவாஜி மராட்டிய அரசுக்கு தலைநகராக விளங்கியது எது? ஆன்சர் ராய்கர். 12. காந்தி தென்னாப்பிரிக்காவில் இருந்து இந்தியா திரும்பிய வருடம் எது? காந்தி தென்னாப்பிரிக்காவில் இருந்து இந்தியாவிற்கு திரும்பிய வருடம் எது? ஆன்சர் ஏ 1915 ஜனவரி 9. 13. அம்பேத்கர் பட்டியல் இனத்தவர் கூட்டமைப்பை நிறுவிய ஆண்டு எது? அம்பேத்கர் பட்டியல் இனத்தவர் கூட்டமைப்பை நிறுவிய ஆண்டு எது? ஆன்சர் 1942. 14. மத்திய பிரதேசத்தில் பெட்டுல் மாவட்டத்தில் கடல் மட்டத்திலிருந்து 752 மீட்டர் உயரத்தில் முல்டா என்ற இடத்தில் உற்பத்தியாகும் ஆறு எது? ஆன்சர் தபதி. 15. மான்சூன் என்ற சொல் மௌசிம் என்ற எந்த சொல்லில் இருந்து பெறப்பட்டது? ஆன்சர் ஏ அரபு சொல். 16. அதிர்வெண்ணில் ஏற்படும் தோற்ற மாற்றத்தை முதன் முதலில் கண்டறிந்து விளக்கியவர் யார்? அதிர்வெண்ணில் ஏற்படும் தோற்ற மாற்றத்தை முதன் முதலில் கண்டறிந்து விளக்கியவர் யார்? Answer Christian Doppler. 17. அணு எண் எதை விட அதிகமாக உள்ள தனிமங்கள் தன்னிச்சையாக கதிரியக்கங்களை வெளியிடும் திறன் பெற்றவை? ஆன்சர் அணு எண் 82ஐ விட அதிகமாக. 18. இந்தியாவில் முதல் பருத்தி நெசவாலை எங்கு நிறுவப்பட்டது? இந்தியாவின் முதல் பருத்தி நெசவாலை நிறுவப்பட்ட இடம் எது? ஆன்சர் போர்ட் கிளாஸ்டர் பகுதியில். 19. கீழ்காண்பனவற்றில் தவறான இணை எது? ஆன்சர் டி மஞ்சள் புரட்சி உருளைக்கிழங்கு என்பது தவறானது. எண்ணெய் வித்துக்கள் மஞ்சள் புரட்சி. வெள்ளி புரட்சினா முட்டை மற்றும் கோழிகள். இளஞ்சிவப்பு வெங்காயம் மற்றும் இறால் உற்பத்தி. தங்க நூலிழை புரட்சினா சணல் உற்பத்தி. 20வது கொஸ்டின், ஆவர்த்தன அட்டவணையில் 17வது தனிமங்கள் எவ்வாறு அழைக்கப்படுகின்றன? ஆன்சர் ஹாலஜன்கள். 21. இரும்பு ஐசோடோப்பு இரும்பு Fe59 எதற்கு பயன்படுகிறது? ஆன்சர் இரத்த சோகையை அடையாளம் காணவும் குணப்படுத்தவும் பயன்படுது. 22. திராட்சை பழத்தில் உள்ள அமிலம் எது? திராட்சை பழத்தில் உள்ள அமிலம் எது?
ஆன்சர் டாட்டாரிக் அமிலம். 23. நீரில் கரையும் போது ஹைட்ராக்சைடு அயனிகளை தருவது எது? நீரில் கரையும் போது ஹைட்ராக்சைடு அயனிகளை தருவது எது? ஆன்சர் காரம். 24. மத்திய மாநில அரசுகளின் உறவுகள் குறித்து ஆராய அமைக்கப்பட்ட குழு எது? மத்திய மாநில அரசுகளின் உறவுகள் குறித்து ஆராய அமைக்கப்பட்ட குழு எது? ஆன்சர் சர்க்காரியா குழு. 25. தமிழகத்தில் முக்கியமான எண்ணெய் வித்து பயிர் எது? தமிழகத்தின் முக்கியமான எண்ணெய் வித்து பயிர் எது? ஆன்சர் நிலக்கடலை. 26. ஆளுநர் பதவிக்கு எத்தனை வயது நிரம்பியவராக இருத்தல் வேண்டும்? ஆளுநர் பதவிக்கு எத்தனை வயது நிரம்பியவராக இருத்தல் வேண்டும்? ஆன்சர் 35 வயது. 27. இந்தியாவிற்கும் வங்காளதேசத்திற்கும் பொதுவாக இருக்கும் நதிகளின் எண்ணிக்கை எத்தனை? ஆன்சர் 54. 28. PQLIயின் விரிவாக்கம் என்ன? ஆன்சர் வந்து A, physical quality of life index. 29. பணவீக்கம் குறைந்த அளவு பண்டங்கள் அதிக அளவு பணம் துரத்தும் நிலை என கூறியவர் யார்? ஆன்சர் கோல்பர்ன். 30. கூற்று ரெண்டு கூற்று இருக்கு, எது சரின்னு கண்டுபிடிக்கணும். கூற்று 1, M1 மற்றும் M2 என்று அழைக்கப்படுவது குறுகிய பணம். கூற்று 2, M1 மற்றும் M2 என்று அழைக்கப்படுவது பரந்த நிலை பணம். இதில் எது வந்து சரி? ஆன்சர் சி, கூற்று 1ம் சரி, கூற்று 2ம் சரி. இந்த வீடியோவில் வந்து நம்ம ஜிகே டெஸ்ட் கொஸ்டின்ஸ் தான் வந்து பார்த்தோம். 30 கொஸ்டின். இது பார்த்தீங்கன்னா 10வது பாட்டு, ஆல்ரெடி 9 பாட்டு, இதோட 10வது பாட்டு. அப்போ டெய்லி 30 கொஸ்டின்னா 300 கொஸ்டின் வந்து டெஸ்ட் வீடியோ மட்டுமே வந்து ஜிகேல வந்து ப்ரிப்பேர் ஆகிருப்பீங்க. ஸோ படிக்கலை அப்படின்னாலும் ஜிகேலேருந்து 300 கொஸ்டின்ஸ் வந்து உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். ஸோ டெய்லி 30 கொஸ்டின் தான் கொடுக்குறோம். கண்டிப்பாக வந்து 30 கொஸ்டின் எல்லா நாளுமே வந்து படித்து டெஸ்ட் எழுதி பார்க்க முடியும். ஸோ படிக்கலைனாலும் ஃபுல்லாக வீடியோ பார்த்துட்டு இன்னொரு டைம் வந்து டெஸ்ட் எழுதி பார்த்துக்கோங்க, கண்டிப்பாக வந்து மறக்காது. ஓகேங்களா? ஸோ இதே மாதிரி அடுத்து வந்து பார்ட்டு 11 12வதுல இருக்க டெஸ்ட் கொஸ்டின்ஸ் வந்து பார்க்கலாம். ஓகேங்களா? இந்த வீடியோ வாட்ச் பண்ணக்கு thank you.